நம்பினார் கெடுவதில்லை என்று நான்கு வேதங்களும் கூறுகின்றன. எவனொருவன் ஒன்றில் வெற்றி பெற்றே தீருவேன் என நம்பிக்கையுடன் செயல்படுகிறானோ அவனது கழுத்தில் வெற்றி மாலை விழுந்தே தீரும். சிதம்பரம் அருகிலுள்ள திருநாரையூரில் வசித்த நம்பியாண்டார் நம்பியின் வாழ்க்கை வரலாறு இதற்கு உதாரணம். சிவ ஆலயங்களில் இன்றும் Thevaram ஒலிக்க காரணமாக இருந்தவர் நம்பியாண்டார் நம்பி. சைவ சமய பெரியவர்களில் ஒருவரான இவருக்கு சிறு வயதில் இறைவன் காட்சியளித்து அருளிய ஸ்தலமாக விளங்குவது திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையார் கோவில். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள திருநாரையூரில் அமைந்துள்ளது இக்கோயில். இங்குள்ள பொல்லாப்பிள்ளையார் மிகவும் விசேஷமானவர். பொல்லா என்றால் உளியால் செதுக்கப்படாத என பொருள். அதாவது சுயம்பு, தானாகவே உருவானவர். பொல்லா பிள்ளையார் சந்நிதியில் பக்தியுடன் தினமும் பூஜித்து வந்தவர் அனந்தீச சிவாச்சாரியார். இவருடைய மனைவி கல்யாணி அம்மையார். இவர்களுக்கு மகனாக பிறந்தவர் நம்பியாண்டார் நம்பி. அனந்தீசர் தினம்தோறும் பொல்லா பிள்ளையாருக்கு பூஜை செய்து வந்தார். அப்போது விநாயகருக்கு படைக்கும் நெய்வேத்தியம் முழுவதையும் பக்தர்களுக்கு கொடுத்து விடுவது அவரது வழக்கம். வீட்டில் இருக்கும் அவரது மகன் சிறுவன் நம்பியாண்டார் நம்பி, அப்பா, தினமும் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் கொண்டு செல்கிறீர்களே, அவருக்கு படைத்த பிரசாதத்தை எனக்கும் தரக்கூடாதா என்று கேட்பான். அனந்தீசரோ, மகனே, விநாயகர் பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டார் என சொல்லிவிடுவார். ஒரு சமயம் அனந்தீசர் வெளியூர் செல்ல வேண்டியிருந்ததால் மகனை பூஜை செய்ய அனுப்பினார். நம்பியும் விநாயகருக்கு நைவேத்தியம் படைத்து தந்தை கூறியபடி விநாயகர் அதை சாப்பிடுவார் என காத்திருந்தான். ஆனால் விநாயகர் சாப்பிடவில்லை. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். வேதனையுடன் அழுது புரண்டான். ஆனாலும் நைவேத்தியம் அப்படியே இருந்தது. இதனால் சுவாமி சிலையின் மீது முட்டி பிள்ளையாரை சாப்பிட அழைத்தான். அப்போது பிள்ளையார் சிறுவன் முன் தோன்றி கல்லால் தலையில் முட்டிய நம்பியை தம் திருக்கரத்தால் தாங்கி தடுத்தருளினார். அதன் பின் பிள்ளையார் துதிக்கையை வலப்புறமாக நீட்டி அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டார். நம்பி மிகவும் சந்தோஷமடைந்தார். பின் பிரசாதத்துக்காக வெளியில் காத்திருந்த மக்கள் பிரசாதம் கேட்க பிள்ளையார் சாப்பிட்டு விட்டதாக கூறினான் நம்பி. அவர்கள் அதை நம்பவில்லை. நம்பி நடந்த விஷயத்தை தன் தாயிடம் கூறினார். அவரும் பிள்ளையார் நைவேத்தியத்தை சாப்பிட்டதாக நம்பி கூறியதை நம்பவில்லை.
மறுநாள் நம்பியின் தந்தை மறைந்திருந்து பார்க்க மீண்டும் அதே அற்புதம் நடைபெற்றது. இதை கண்டு மெய்சிலிர்த்த அனந்தீசர் தன்னுடைய மகனை கட்டி தழுவி இறைவனை கும்பிட்டாராம். விநாயகர் மீது நம்பி கொண்ட நம்பிக்கையும் பக்தியுமே இதற்கு காரணம். இதனால் நம்பியின் புகழ் பரவியது. இந்த சமயத்தில் ராஜராஜ சோழன் தேவார பாடல்களை தொகுக்க முயற்சித்தார். அவருக்கு பாடல்கள் இருக்கும் இடம் தெரியவில்லை. விநாயகரின் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பியின் பெருமையை அறிந்த மன்னன் இங்கு வந்து தனக்கு உதவும்படி கேட்டார். நம்பி விநாயகரிடம் முறையிட அப்போது அசரீரி ஒலித்து சிதம்பரம் நடராஜர் கோவிலில் திருமுறைகள் இருப்பதாக கூறியது. நம்பிகளும் சோழ மன்னனும் தில்லையை அடைந்தனர். அங்கு அறையை திறக்குமாறு தில்லைவாழ் அந்தணர்களை கேட்டுக்கொண்டனர். தில்லைவாழ் அந்தணர்கள் தேவார மூவர்களின் கை அடையாளம் உள்ளதால் அவர்களே நேரில் வந்தால்தான் கதவை திறக்க முடியும் என்றனர். இதையடுத்து சைவர் மூவர் சிலைகளை வடித்து நன்கு பூஜித்துவிட்டு திருமுறை சுவடிகள் இருந்த அறையை திறக்கச் செய்தார் மன்னர் ராஜராஜ சோழன். அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த ஏடுகளை கரையான் புற்று மூடியிருந்தது. புற்றை அகற்றி பார்த்தபோது ஏடுகளில் பல கரையான்களால் அரிக்கப்பட்டு இருந்தன. அப்போது தேவார ஏடுகளில் இக்காலத்துக்கு வேண்டுவனவற்றை மாத்திரம் வைத்துவிட்டு எஞ்சியவற்றை செல்லரிக்கச் செய்தோம் கவலர்க என்று அசரீரி கேட்டது. மன்னன் அந்த ஏடுகளை சிதையாமல் எடுத்து அவற்றை தொகுத்து தருமாறு நம்பியாண்டார் நம்பிகளை வேண்டினான். நம்பியாண்டார் நம்பிகள் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகங்களை முதல் 3 திருமுறைகளாகவும், திருநாவுக்கரசர் அருளிய திருப்பதிகங்களை 4, 5, 6 திருமுறைகளாகவும், சுந்தரர் தேவாரத்தை 7ஆம் திருமுறையாகவும் தொகுத்தார். மாணிக்க வாசகரின் Thiruvasagam, திருக்கோவையார் ஆகியவற்றை 8ஆம் திருமுறையாகவும், சேந்தனார், திருமாளிகைத்தேவர் முதலானவர்கள் அருளிய திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு ஆகியவற்றை 9ஆம் திருமுறையாகவும், திருமூலர் திருமந்திரத்தை 10ஆம் திருமுறையாகவும், காரைக்கால் அம்மையார், பட்டினத்தார் முதலியோர் பிரபந்தங்களை 11ஆம் திருமுறையாகவும் வகுத்தார். திருமுறைகள் 12 இருக்கிறது. அதில் 11 திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பியின் காலத்திற்கு பிறகு சேக்கிழார் எழுதிய திருத்தொண்டர் புராணம் 12ஆம் திருமுறையாக இணைக்கப்பட்டது. நம்பியாண்டார் நம்பி தமக்கு அருளிய பொல்லா பிள்ளையாரை போற்றி விநாயகர் இரட்டை மணி மாலையை பாடினார். சிவ ஆலயங்களில் இன்றும் Thevaram ஒலிக்க காரணமாக இருந்தவர் நம்பியாண்டார் நம்பி.